ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கட்சி ஆரம்பிச்ச பிறகு திமுகவை நேரடியாக சொன்னார், டிவிகே விஸ் டிஎம்கே, அப்புறம் சிஎம் சார் அப்படின்னு பேரை சொல்லாம சொன்னார். இப்ப எந்த கட்சிக்கு அவர் விமர்சனம் வைக்கிறாருன்னு தெரியாம கட்சி பேரையே சொல்லாம ஒரு பெரிய அறிக்கை கொடுத்திருக்கிறாரு.
அவர் பேர் சொல்லாதனால தான் இப்ப இந்த அறிக்கையிலுமே பேர் இல்லாத கட்சியா இருக்கா?
இல்ல, இல்ல, நீங்க பேசி பாருங்கன்ற பேர சொல்லி கூட சொல்லி பாருங்க.
சரியான அரசியல் தான் பண்றாரா?
இன்னைக்கு தான் இவருக்கே போய் சேர்ந்துருக்கு போல. இன்னைக்கு 4 நாள் ஆக போகுது.
அறிக்கை தாமதமா வர்றது இப்ப இயல்பு தானே.
ஊருக்கு தாஜ்மஹால் வந்து எல்லாரும் பார்த்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது ரியல் தாஜ்மஹால் கிடையாது, அது அட்டை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
இல்ல, அது வந்து உதயநிதி வந்து விஜய் தான் குறிப்பிட்டாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சொன்னோடனே அந்த இடத்துல இருந்து எல்லாரும் கிளாப்ஸ் பண்ணாங்க, எல்லாரும் இது பண்ணாங்க.
அப்ப உதயநிதிக்கும் தவெக மேலே விஜய் மேல ஒரு அச்சம் இருக்கா?
இல்ல, அச்சம்லாம் இல்லைங்க. திமுகங்கிற ஒரு பெரிய ஒரு ஆலமரம், மிகப்படுத்தப்பட்டு சொல்லல. எமர்ஜென்சியை பார்த்த கட்சி, எம்ஜிஆரை பார்த்த கட்சி, இந்திரா காந்தி.
அதுதான் இவ்வளவு நாள் இதை உருட்டாதீங்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல, உருட்டாதன்னா முழுவதுமாக பேசலையே. 30 நிமிஷத்துல ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. விஜயை சித்தரிச்சு ஏதாவது கட் அவுட் வச்சிருக்காங்களா? விஜய்க்கு எதிரான புத்தகம் போட்டிருக்காங்களா? விஜயை பத்தி ஏதாவது அந்த இடத்துல ஏதாவது பேசியிருக்காங்களா? 30 நிமிஷம் உதயநிதி அவர்கள் பேசினதுல ஒரு நிமிஷம் தான், அதுவும் நேரடியாக சொல்லாம போற போக்குல சொல்லிட்டு போறாரு. இது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான விஷயம், ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயம், மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், இதுக்கு நானும் நிக்கிறேன், நம்ம சண்டை அப்புறம் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீ நியாயமான ஆள்.
இல்ல, இப்ப இந்த அறிக்கையில கூட அவர் என்ன சொன்னார்னா, பெரியார் அண்ணா வழியில செல்லக்கூடிய இந்த தவெகவை வழி மாறி திசை திருப்புறதே உங்களை போன்ற திராவிட கட்சிகள் தான்.
நீங்க என்னத்த வழி எங்க நேரடியா போனீங்க? பெரியார் பத்தி ஏதாவது ஒரு மேடையில பேசிருக்கீங்க? ஒரு பெருமையாக வெளியில சொல்லாத ஒரு விஷயம், ஒரு மிகப்பெரிய அடுத்த தலைமுறைக்கான வேலை வாய்ப்பை ஒரு தடை போடக்கூடிய வேலையை வந்து போன அரசு அதிமுக அரசாங்கம் செஞ்சிருந்தது. அதை வந்து நீக்கியது வந்து திமுக.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஒரு பிரேக்கிங்கான ஒரு விஷயங்களை வந்து நம்ம உடனே இப்போ பேச போகிறோம். தவெகவுடைய தலைவர் கட்சியினுடைய பேரே, ஒரு கட்சியை பற்றி பேரே சொல்லாமல் அந்த கட்சியை குறித்து தொடர்ந்து ஒரு 200 வரிகளுக்கு மேலே எழுதியிருக்காங்க, ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பவளவிழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பான்னு அந்த பாட்டை வேற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யார் அந்த பாப்பா, எதுக்கு இந்த அறிக்கை?
இல்லை, முதல்ல கட்சி ஆரம்பித்த பிறகு திமுகவை நேரடியாக சொன்னார், டிஎம்கே டிவிகே விஸ் டிஎம்கே அப்படின்னு ஏத்த இறக்கத்தோடு சொன்னார். அப்புறம் சிஎம் சார் அப்படின்னு பேரை சொல்லாம சொன்னார். இப்போ எந்த கட்சிக்கு அவர் விமர்சனம் வைக்கிறாருன்னு தெரியாம கட்சி பேரையே சொல்லாம ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்காரு. அதுல வந்து பாட்டெல்லாம் கூட பாடியிருக்காரு. பவளால் அது யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, யார் பார்ப்பாங்கிறதுன்னு தெரியல, அது ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அப்புறம் அதுல நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அறிவு திருவிழா அப்படின்னு ஒரு நடத்தி அவதூறு திருவிழாவை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றாரு. அறிவுன்னு சொன்னாலே அவர் கோவம் வருது. இப்போ அந்த திருவிழாவினுடைய நோக்கம் என்னன்னா, திமுக 75.
இல்ல, குறிப்பா அதுல தாஜ்மஹால் விளக்கம்லாம் சொன்னது உதயநிதி
இல்ல இல்ல, அந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக நான் நேரடியாக உட்காந்து கேட்டேன். உதயநிதி பேசினது முழுவதுமாக கேட்டேன். உதயநிதி என்ன பேசினார் அப்படின்னா, திமுக இளைஞரணி சார்பில் அறிவு திருவிழா 75 டிஎம்கே 75ன்னு வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அது புத்தக கண்காட்சி, சிறப்பு பேச்சாளருடைய பேச்சரங்கம், எழுத்தாளருடைய ஒரு இன்டராக்ட், இதெல்லாம் சேர்ந்து நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் நடத்துறாங்க. இதுல தினமும் ஒரு பேச்சாளர் பேசுறாங்க. அதுல வந்து உதயநிதி பேசுறாரு. உதயநிதி பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, தத்துவ ரீதியாக நம்ம தயாராகணும், கொள்கை ரீதியாக நம்ம தயாராகணும், புத்தகங்கள் படிங்க, உங்களை வளர்த்துக்கங்க, எல்லா விதமான சித்தாந்தத்தின் புத்தகங்களையும் படிங்க, அப்பதான் உங்களுக்கு பகுத்தாய்வு தெரிஞ்சுக்கிற முடியும். நீங்க புத்தகம் இந்த திருவிழாவுக்கு வாங்க, குறைந்தபட்சம் நீங்க வந்து வந்தால் ஒரு புத்தகமாவது வாங்குங்க, இல்லாட்டி புத்தகம் வாங்காட்டியும் கூட இங்க இருக்கக்கூடிய சிறப்பு பேச்சாளர் பேச்சை கேளுங்க, உங்களை நீங்கள் வளர்த்துக்கங்க. அதாவது ஒரு கட்சி, ஒரு கட்சியினுடைய இளைஞரணி உங்கள் அறிவார்ந்த விஷயத்தில் நீங்கள் வளர்த்துக்கங்க, படிங்கன்னு சொல்லுது. படிப்பதற்காக, அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக ஒரு நிகழ்ச்சியை ஒரு கட்சியினுடைய இளைஞரணி நடத்துது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இந்த மாதிரியாக ஒரு அடுத்த தலைமுறையை அறிவார்ந்த தலைமுறையாக மாற்றுவதற்காக, வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்காக இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்ப இது என்ன செய்யறாங்கன்னா, நீங்க எல்லா சித்தாந்தங்களையும் படிங்க, எல்லா விதமான நூல்களையும் படிங்க, உங்களுக்கு எது பெட்டரோ அதை எடுத்துங்க. இதுதான் பெரியார் சொன்னார். நான் சொன்னாலும் சரி, எந்த சாஸ்திர சம்பிரதாயம் சொன்னாலும் சரி, எந்த வெங்காயம் சொன்னாலும் சரி, உன் மனதுக்கும் அறிவுக்கும் ஒத்து வராத எடுத்துக்கிறாதன்னு. அதைத்தான் இன்னைக்கு வந்து திமுக அந்த அடிப்படையில தான் பண்றாங்க. நீங்க திமுக புத்தகங்கள் தான் படிக்கணும், திமுக தலைவருடைய இதுதான், அதெல்லாம் கிடையாது. எல்லா விதமான புத்தகமும் அங்க இருக்கு. நீங்க ஆனா படிக்கிற பழக்கத்தை உருவாக்கிக்கங்க, வரலாறுகளை தெரிஞ்சுக்குங்க, அதைத்தான் சொல்றாங்க. அந்த அதுக்கு தான் அறிவு திருவிழா 75ன்னு வைக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில இவர் பேசுறார், நிறைய பேசுறார். இன்னைக்கு ஒன்றிய அரசு நம்ம நிறைய நெருக்கடிகள் இருக்கு, எஸ்ஆர் போன்ற விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, நம்ம பெரிய போராட்ட களத்துல இருக்கிறோம், அப்படி வரிசையா பேசிட்டு வர்றாரு. வர்றப்ப ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒரு தாஜ்மஹால்ன்ற நம்ம ஊருக்கு வந்திருக்குன்னு சொல்லி எக்ஸிபிஷன் நடக்கும் வருஷம் வருஷம். அந்த எக்ஸிபிஷன்ல வந்து ஈபிள் டவருடைய போட்டோ செட்டு, தாஜ்மஹாலுடைய செட்லாம் இருக்கும். நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்திருக்கு நேரம் பார்த்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது ரியல் தாஜ்மஹால் கிடையாது, அது அட்டை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. ஆனா அதைத்தான் நம்மளை தான் சொல்றாங்க, நம்மளே
இல்ல அது வந்து உதயநிதி வந்து விஜய் தான் குறிப்பிட்டாராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அதான் சொல்றேன், அட்டைன்னு சொன்னோடனே அந்த இடத்துல இருந்து எல்லாரும் கிளாப்ஸ் பண்ணாங்க, எல்லாரும் இது பண்ணாங்க. அதை வந்து இவர் என்ன பண்றாருன்னா, அது நடந்தது ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு 4 நாள் ஆக போகுது. இதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து அதை வந்து ஒரு பெரிய வைரல் கண்டென்ட்டா மாறி உதயநிதி பேசினது.
அறிக்கை தாமதமா வர்றது இப்ப இயல்பு தானே அவங்களுக்கு.
இது இயல்புனா வந்து இன்னைக்கு தான் இவருக்கே போய் சேர்ந்துருக்கு போல, அதனால 4 நாள் கழிச்சு தான் வந்திருக்கு. இப்ப என்னன்னா அந்த விஷயம் வந்து நீங்க உதயநிதி அந்த பேச்சு வந்து மிகப்பெரிய ஒரு வைரல் ஆச்சு. எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் கிடையாது, யாரையும் எழுதி வச்சு படிக்கல, சரளமாக கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசுறாரு. அப்ப மக்களோட இன்டராக்ட் பண்ணி, இன்டராக்ட் பண்ணி பேசுறாரு. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை, அரசு இன்னைக்கு கள சூழ்நிலையை பேசுறாரு, தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலையை பேசுறாரு, அடுத்து அரசியல் களத்தை பத்தி பேசுறாரு, வரலாறுல தெரிஞ்சுக்கிறணும்னு பேசுறாரு, புதுசா ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க அவங்க நம்ம கண்டுக்கிற வேண்டாம், அது ஒரு அட்டை அப்படிங்கிற மாதிரி அதை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் பேசி முடிக்கிறார். இது எந்த விதமான ப்ரிப்பரேஷன்
அவருடைய திமுகவுடைய தொண்டர்களுக்கு அந்த கொள்கையை பத்தி அவர் பேசினா அவருடைய
திமுக கொள்கையை மட்டும் தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லல. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த அறிவு திருவிழாவில் எல்லா விதமான புத்தகங்களும் இருக்கு, எல்லா சித்தாந்த புத்தகங்களும் இருக்கு, எல்லா சித்தாந்தங்களையும் படிச்சுக்கங்க.
அதுதான், அது வந்து அவர் உற்சாகப்படுத்துவதற்காக அவங்க பேசுறாங்க. இப்ப இங்க என்னன்னா வந்து இந்த தாஜ்மஹால் மேட்ரு, இப்ப விஜய் மீது வந்து ஒரு அச்சம் இல்லை, விஜயை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா ஏன் அந்த உதாரணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப உதயநிதிக்கும் தவெக மேலே விஜய் மேல ஒரு அச்சம் இருக்கா?
இல்ல, அச்சம்லாம் இல்லைங்க. திமுகங்கிற ஒரு பெரிய ஒரு ஆலமரம். திமுகங்கிற ஆலமரத்தை அசைத்து பார்ப்பதற்காக எத்தனையோ கோடாரி காம்புகள் கூர் மருகி போயிருக்கு. இதெல்லாம் ஒரு அட்டக்கத்தி. திமுக திரும்பி பார்த்தாலே தாவேக்காங்கிற ஒரு கட்சியே இருக்காது. நான் மிகப்படுத்தப்பட்டு சொல்லல. எமர்ஜென்சியை பார்த்த கட்சி, எம்ஜிஆரை பார்த்த கட்சி, இந்திரா காந்தி.
அதுதான் இவ்வளவு நாள் இதை உருட்டாதீங்கிறாங்க.
இல்ல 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 உருட்டாதன்னா முழுவதுமாக பேசலையே. 30 நிமிஷத்துல ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. 30 நிமிஷம் உதயநிதி பேசினாரு. அறிவார்ந்த ஒரு ஸ்பீச்சா நான் பார்த்தேன். படிக்க சொல்றாரு, வரலாறுகளை தெரிஞ்சுக்கிற சொல்றாரு, ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அடக்குமுறை எதிராக நம்ம அரசியல் பண்ணணும்னு சொல்றாரு, தேர்தலுக்கு தயாராகணும்னு சொல்றாரு. அந்த 30 நிமிஷத்துல ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. இது எங்க திமுக ஒரு டார்கெட்? அது நேரடியாக அந்த பேரை கூட சொல்ல ஒருத்தர் நம்ம ஒரு வாரமா ஒருத்தர் கூவிக்கிட்டு இருக்காரு.
அவர் பேர் சொல்லாதனால தான் இப்ப இந்த அறிக்கையிலுமே பேர் இல்லாத கட்சியா இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க பேசி பாருங்கன்ற பேர சொல்லி கூட சொல்லி பாருங்க, பேர சொல்லியே சொல்லுங்கன்ற.
சரியான அரசியல் தான் பண்றாரா?
யார் வேணாம்னா உங்களை தான் சொல்றாங்கன்னு உங்களுக்கு குரு இருக்குதுன்னா நீங்களே நேரடியாக சொல்லுங்கன்ற. அது 30 நிமிஷத்துல ஒரு நிமிஷம் அவர் பேசியிருக்காரு, அது நேரடியாக பேர சொல்லாம. அதுக்கு தான் இன்னைக்கு 4 நாள் கழிச்சு ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்துருக்காரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய, வாக்குகளை இழக்கக்கூடிய ஒரு அச்சத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. இந்த SIR ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, வாங்கி வச்சிருக்கிற யாரும் அந்த ஃபார்மை ஃபுல் பண்ணல, எப்படி பண்றதுன்னு தெரியல. அந்த 2002க்குள்ள இருக்க டேட்டாஸும் இப்ப வெப்சைட்ல கிடையாது. நேத்து இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா எதிர்கட்சிகளும் மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. மக்கள் நம்மளுக்கு வாக்குரிமை இருக்குமா இல்லையா, இந்த ஃபார்மை எப்படி ஃபுல் பண்ணணுன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறப்ப இதை டைவர்ட் பண்றதுக்கு தான் இந்த மாதிரியான அறிக்கை. இந்த போராட்டத்தை வேறு பக்கம் திசை திருப்புவதற்காக இந்த மாதிரியான அறிக்கை 4 நாள் கழிச்சு கொடுத்து இந்த வேற பக்கம் அதை திருப்பி விடுறதுக்காக மக்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு இருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு கோபத்தோடு இருக்கிறாங்க. நான் காலங்காலமா ஓட்டு போட்டுருக்கேன், 2002 நீ ஓட்டு போட்ட லிஸ்ட் எழுதுனா வெப்சைட்ல போய் பார்த்தாலும் பல இடங்கள்ல இல்ல. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்காங்க. நம்ம வாக்குரிமை இருக்குமா இல்லையாங்கிறது தெரியல. இது ஒரு குழப்பத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இதை நோக்கி மக்களுடைய திசை திரும்பிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜய் இந்த மாதிரியான பேசி திசை திருப்ப வழியை பண்றாரு. ஏற்கனவே ஒரு சிங்கிள் ஒன்று ரிலீஸ் ஆச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஜனநாயகன் படத்தினுடைய ஒரு பாடல் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. அது பெருசா வைரல் ஆகல, பெருசா கண்டென்ட் இல்ல, பெருசா போகல, ட்ரோல் கண்டென்ட்டா மாறிடுச்சு. இப்போ அதை திசை திருப்புறதுக்கு என்ன பண்றாருன்னா உடனே ஒரு அறிக்கை விடுறாரு. உடனே அறிக்கையை கொடுத்து என்ன பண்றாருன்னா, அறிவு திருவிழாங்கிற போல அவதூறு திருவிழா, பனையோலையில் கடந்த ஓலைச்சுவடிகளை தட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஓலைச்சுவடிகளினுடைய அருமை தெரியுமா? ஓலைச்சுவடிகளுடைய அருமை தெரியுமா? அது இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் ஒரு முதல்ல புரியுமா? அப்ப திமுக இன்னமும் பொக்கிஷமாக ஒரு சில விஷயங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. திராவிட இயக்கம், சமூக நீதி, மொழி, இந்த மாதிரியான விஷயங்களை அன்னைக்கு அண்ணா காலத்துல இருந்து திமுக பாதுகாத்துட்டு இருக்கு. அதான் அதான் அவர் சொல்ற, நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அதான் அவர் சொல்லக்கூடிய அந்த ஓலைச்சுவடி. அந்த ஓலைச்சுவடியை தான் நீங்க பாதுகா, அந்த ஓலைச்சுவடியினுடைய மாடல் தான் திராவிட மாடல். அதான் தொடர்ந்து வெற்றிகரமாக இருக்கு. திராவிட மாடல்ல எல்லோரும் சமம். இங்க வந்து யாரும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, ஆண் பெண் பேதம் கிடையாது, சாதி மத பேதம் கிடையாது, எல்லோருமுக்கான வளர்ச்சி. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஒரு பக்கம் மட்டும் வளர்ச்சியா இருக்கக்கூடாது, ஒரு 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 சென்னையினுடைய தலைநகரம் மட்டும் வளர்ச்சியா இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்த வளர்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கான திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அது நிறைய நடந்துகிட்டு இருக்க வச்சுங்களா, அது வேற விஷயம். இந்த இது வந்து எஸ்ஐஆரை திசை திருப்புவதற்காக விஜய் கொடுக்கப்பட்ட உப்புச்சப்பு இல்லாத ஒரு அறிக்கை, அது வெற்று அறிக்கை, அவதூறு அறிக்கை.
அதுதான் மீண்டும் மீண்டும் இது பாஜகவின் செயல் திட்டங்களுக்கு ஆதரவாக விஜய் போற போக்குங்கிற மாதிரி தான்.
நல்லாவே தெரியுது. எஸ்ஐஆர் இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை போயிட்டு இருக்கு, தலையாய பிரச்சனை, ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க பேசுங்க, மக்களுக்கு உதவி பண்ணுங்க. நீங்க சண்டை அப்புறம் போடலாம்.
ஏற்கனவே இப்ப நிர்மலா சீதாராமன் கூட என்ன சொல்றாங்க கோயம்புத்தூர்ல அப்படின்னா, கொளத்தூர் தொகுதியில திருட்டு வாக்கு மூலம் ஸ்டாலின் ஜெயிச்சாரா சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
சரி, இருந்தா நீக்கிட்டு போங்கன்ற.
அப்ப எஸ்ஐஆருங்கிறது வந்து பாஜக தரப்பும் அதிமுக கூட ஆதரவு தருது. அப்ப திமுகவுக்கு இங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இந்தியாவிலேயே
அப்ப இதை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர்கள் மேல காவி சாயம் பூசுவதும் திமுகவுடைய பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்ல, ரெண்டு கேள்வி இதுல. 5 மாநில தேர்தல் நடக்க போகுது. 5 மாநில தேர்தல் நடப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் அவங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க.
ம்
ஒரு மாதத்துக்குள்ள நீங்க எல்லாரும் ஃபுல் பண்ணி கொடுக்கணுன்றது.
ம் ம்
இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இதை எதிர்த்து இன்னைக்கு வந்து பெரிய அளவில் போராட்டம் பண்றாங்க.
ம் ம் ம்
வழக்குகள் போடப்பட்டிருக்கு. பீகாரில் நடந்த எஸ்ஐஆர்ல கூட அதற்கு ஆதரவாக பிஜேபி கூட்டணியிலிருந்து ஐக்கிய ஜனதா நிதிஷ்குமார் வந்து ஆதரவாக கோர்ட்டுக்கு போல.
ம் ம் ம்
இந்தியாவிலேயே எஸ்ஐஆருக்கு ஆதரவாக ஒரு கட்சி அதிமுக மட்டும்தான் இந்தியாவிலேயே இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு எஸ்ஐஆருக்கு ஆதரவாக போய் நிற்குது.
ம் ம்
எஸ்ஐஆர்ல எவ்வளவு குழப்பம் இருக்கு, ஒன்றும் மக்களுக்கு கிளாரிட்டி கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சிகள் வந்து இன்னைக்கு பெரிய அளவு அச்சத்தில் இருக்கிறாங்க.
ம்
சரிங்க, அவங்க சொல்றாங்க இறந்தவர்கள் வாக்கை நீக்க போறோம் அப்படின்னு.
ம்
இறந்தவர்கள் வாக்கை நீக்குவதற்கு எதுக்கு இவங்கள்ட்ட வந்து கேட்கணுங்கிற?
ம்
இறந்த ஒரு டெத் சர்டிஃபிகேட்டோட லிஸ்ட் எடுத்து பார்த்தாலே ஆட்டோமேட்டிக் நீக்கிற வேண்டியதுதானே.
ம்
4500 ஓட்டு நீங்க வந்து குளத்தூர்ல புதுசாக புதிய போலி வாக்காளர் இருக்காங்கன்ற சொல்றாருல, நீக்கிருங்கன்ற.
ம் ம்
அதுக்கே மக்கள்கிட்ட வந்து நீங்க 2002 ஏன் ஓட்டு போட்டு கேட்கணும்? இறந்தவர்களை வாக்குகளை நீக்குவதற்கு அந்த ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய லிஸ்டையும் இறந்தவருடைய டெத் சர்டிஃபிகேட்டை மேட்ச் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிடும்.
ம் ம்
அதை நீக்கிருங்க, போலி வாக்காளர் நீக்கிருங்க.
ம்
காலங்களா ஓட்டு போட்டு இருக்கிறவன் வந்து 2002 யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்டா, 2002 எஸ்ஐஆர் நீ இருக்கான்னு கேட்டா அவனுக்கு எங்க போய்
ம் அப்ப இவ்வளோ ஒரு கிரவுண்ட் லெவல்ல இவ்வளோ ஒரு பெரிய பாலிடிக்ஸ் நடக்குது, இது கூட விஜய்க்கு தெரியலங்கிறதா நீங்க சொல்றீங்களா? இல்ல பாஜக கொடுக்குற அசைன்மெண்ட்டை மட்டும் தான் விஜய் செய்யறாருங்கிறத சொல்றீங்களா?
ஒண்ணுமே விஜய் அதாவது பாஜக கொடுக்கக்கூடிய ஒரு அசைன்மெண்ட் அதிமுக ஒரு குரல்ல ஒலிக்குது. அவன் நேரடியாக கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிறாங்க. வழக்கு எதிராக ஆதரிச்சு எஸ்ஐஆருக்கு ஆதரிச்சு நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. ஆனா விஜய் என்ன செய்யறாரு அப்படின்னா, இது இந்த வழக்கு இந்த பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரியான ஒரு அறிக்கைகளை கொடுத்து வேறு பக்கம் டைவர்ட் பண்ணக்கூடிய வேலையை விஜய் செய்றார்.
ம். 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 இல்ல, இப்ப இந்த அறிக்கையில கூட அவர் என்ன சொன்னார்னா, பெரியார் அண்ணா வழியில நாங்க செல்லக்கூடிய இந்த தவெகவை வழி மாறி திசை திருப்புறதே உங்களை போன்ற திராவிட கட்சிகள் தாங்கிறாரு.
நீங்க என்னத்தை வழி எங்க நேரடியா போனீங்க?
ம்.
பெரியார் பத்தி ஏதாவது ஒரு மேடையில் பேசியிருக்கீங்களா? அம்பேத்கரை பத்தி பேசியிருக்கீங்களா?
ம். ம்.
பெரியாருடைய கொள்கையை பத்தி ஏதாவது ஒரே ஒரு வார்த்தை பேசியிருக்கீங்களா இந்த மேடையிலாவது?
ம். அவரு அதை சொல்ற, யாருக்கும் எதற்கும் வளையாத ஒரு கட்சி தாவேக்காங்கிறாரு.
நீங்க ஒன்றும் நடக்கவே இல்லை, எங்க வளையிறது?
சார், இப்ப வெளிப்படையா இவ்வளவு அறிக்கை கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க, இன்னுமா பிஜேபியோட பி டீமா இருக்கும் அவங்க.
கட்சியே ஒன்றும் வரவே இல்லை. பிஜேபியோட பிடிமா இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம அடிக்கிட்டே போனோம்.
ம்.
நீங்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவை எதிர்ப்பதற்கு ஒரு வாய்ஸ் வச்சிருக்கீங்க, ஒரு டோன் வச்சிருக்கீங்க, ஒரு ஹஸ்கி வாய்ஸ்.
ம். ம்.
திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு பேஸ் வாய்ஸ் வச்சிருக்கீங்க. இதுல இருந்தே தெரியலையா நீங்க யாருன்னு?
ம்.
இன்னைக்கு என்ன பிரச்சனை போயிட்டு நாட்டில் இன்னைக்கு பேச வேண்டிய திமுகவை நீங்க ரெண்டாவது எதிருங்க.
ம்.
உங்களுடைய எதிரினே சொல்றேன், திமுகவை நீங்க ரெண்டாவது எடுத்துக்கலாம். இன்னைக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு? மக்கள் எந்த அச்சத்துல இருக்கிறாங்க?
ம். இல்ல, அதான் பொதுக்குழுல கூட அருண்ராஜ் பேசியிருக்காருல்ல, நாங்க எஸ்ஐஆருக்கு கண்டனங்களை.
பேசி என்னங்க செய்ய? மக்கள் மத்தியில் என்ன கொண்டு போய் சேர்த்தீங்க?
இல்ல, அடுத்த கட்டமா போராட்டம் பண்ண போறாங்க, அறிவிப்பு வந்துச்சு, தகவல் வருது.
அதாவது நீங்க என்ன பண்ணிட முடியும் உங்களால?
ம்.
அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணிக்கு 300 எம்பிகள் இருக்காங்க நாடாளுமன்றத்தில்.
ம்.
அவங்க நாடாளுமன்ற கூட்டத்தோட வருகிற டிசம்பர் மாதம் நடக்க போகுது.
ம். ம்.
அதுல பெரிய அளவில் இந்த பிரச்சனையை கொண்டு போவாங்க.
ம்.
நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, மக்கள் மன்றத்தில் நிற்கிறாங்க, ஜனநாயக ரீதியாக ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
ம். ம்.
உங்களால் என்ன செய்ய முடியும்? உங்களால் என்ன செஞ்சிட முடியும்?
ம்.
இப்போ நீங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, குறைந்தபட்சம் அந்த அணியோடு நீங்க நிற்கிறது தானே மரபு, அந்த அணியோடு நிற்கிறது தானே வந்து சரியா இருக்கும்.
ம். ம்.
நீங்க தனிச்சு நிக்கிறீங்க, மற்ற விஷயங்களை விட்டுருங்க. இந்த விஷயத்தில் சொல்றேன், மக்கள் நல பிரச்சனை சார்ந்த விஷயத்துல நீங்க அந்த கூட்டணியோடு இருப்பதுதான் சரியா இருக்கும்.
ம்.
நீங்க தனியா நின்னு என்ன செஞ்சிட போறீங்க?
ம்.
உங்களால என்ன செய்ய முடியும்?
இந்த இதுல திமுகவோட கை கோத்திருக்கணுங்கிறீங்க.
திமுகவோடு கை கோர்த்து எல்லாரோடும் கை கோர்த்து இருக்கணும்.
ம்.
ஒற்றை புள்ளியில ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இந்த பிரச்சனை நானும் என்னுடைய பங்கு இருக்கணும், நானும் வந்து நிக்கிறேன், இது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான விஷயம், ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயம், மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், இதுக்கு நானும் நிக்கிறேன், நம்ம சண்டை அப்புறம் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீ நியாயமான ஆள்.
ம். ம். ம்.
இந்த நேரத்தில் தனியா நீ என்ன செஞ்சிட முடியும்?
ம்.
எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கீங்க, என்ன செஞ்சிட முடியும் உங்களால? 300 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. எதிர்க்க ராஜ்யசபாவிலும் சரி லோக்சபாவிலும் சரி வரக்கூடிய அந்த கூட்டத்தொடர்ல பெரிய அளவில் இந்த பிரச்சனை எழுப்பாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சியில் ஒற்றை புள்ளி நிற்குது இந்த விஷயத்துல.
ம்.
கூட்டணிக்குள் 1000 ஏற்றங்கள் இருந்தாலும் கூட இந்த விஷயத்துல ஒரே கருத்தோடு நிற்கிறாங்க.
ம்.
ஏன்னா இது ஜனநாயகத்துக்கே ஒரு ஆபத்தான விஷயமா இருக்கு அப்படின்னு. இந்த நேரத்தில் நீங்க எங்க நின்றுக்கணும்?
ம்.
இந்த பக்கம் தான் நின்றுக்கணும். அந்த அந்த கூட்டணிக்கு வலு சேர்க்கிற விதமாக நான் மற்ற விஷயத்துல மாறுபடுறேன், இந்த விஷயத்துல நான் கூட நிற்கிறேன், நின்றுக்கணுமா இல்லையா?
ம். ம். ம்.
நீங்க தனியா நின்னு என்ன செய்ய போறீங்க?
ம்.
அப்ப இதை மடைமாற்றுவதற்காக உங்களை வச்சு அந்த பக்கம் திருப்பி விடுற வேலையை தான் பாஜக செய்யுது.
ம்.
அதைத்தான் நீங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை தான் சொல்றோம், பாஜகவோட பி டீம் தான்
ம். இந்த அறிக்கையும் அதுதான்.
இந்த அறிக்கை. டைவர்ஷன் தான், வேறு பக்கம் திசை திருப்பி விடுவதற்காக, எஸ்ஐஆர் விவகாரத்தை திசை திருப்புவதற்காக விஜயை வைத்து ஒரு திசை திருப்பக்கூடிய வேலையை பாஜக செய்து விஜய் அதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
அவ்வளவுதான்.
இப்போ அதே போல இப்போ குறிப்பா வந்து இவருடைய முதல் பேச்சிலேருந்து இப்போ சமீபத்தில் நடந்த பொதுக்குழு வரைக்குமே திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்ங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிறாரு. இப்போ கூட இந்த அறிக்கையில என்ன சொல்றாரு, 53 கால ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்க மாத்த போகும் ஒரே பக்கா மாஸ் கட்சி அப்படிங்கிற வார்த்தையை அறிக்கையில பயன்படுத்தியிருக்காரு.
பக்கா மாசு, பொடி மாசு, அப்புறம் வந்து வைப்பு. ஏய், திமுக நீங்கள் ஒன்றையா? இந்த பவர் ஸ்டார் சீனிவாசன் தான் ஒரு படத்தை நடிச்சு சொன்னார், சூப்பர் ஸ்டார் நான் தான், பவர் ஸ்டார் தான் போட்டின்னு. அது மாதிரி நீ பேசிட்டு இருக்கியே, இன்னும் கட்சி நிர்வாகிகள் போட்டீங்களா?
ம்.
உங்களுக்கு கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கா? 234 தொகுதிக்கு உங்களுக்கு வேட்பாளர் இருக்கா? ஒரு 50 வருடம் ஆண்ட கட்சி 2024 தேர்தலில் 40 தொகுதி வென்ற கூட்டணி, நீங்க வந்து நான் வந்து வீட்டுக்கு அனுப்ப போறேன் அப்படின்னு ஓரமண்ணு கத்திட்டே இருந்தா என்ன அர்த்தம் அது?
ம்.
இது இந்த மாசு வைப்பு வைப் பண்றோம், அதெல்லாம் வந்து சினிமா டயலாக்குகளை வந்து மேடைகளை பேசி பாவம் வந்து கூட இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை வந்து அந்த நண்பா நம்பிக்கைகளை வந்து நம்ப வச்சுக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ம். ம். இல்ல, அதே போல இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறீங்க, அதுல கூடவா தவெகவை திட்டுவீங்க நீங்க அப்படிங்கிறதையும் சொல்றாரு அவரு.
ஆமா, இன்னைக்கு வந்து ஒரு இளம் தலைமுறையினுடைய வாக்குகள் தான் பெரிய அளவில் பாதிக்க போகுது. முதல் தலைமுறை வாக்காளர், குறிப்பாக 2000க்கு பிறகு பிறந்தவர்களுடைய புதுசாக நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டை வாங்கணும்னா அவங்க பெற்றோருடைய 2 பேருடைய இருப்பை நீங்க வந்து உறுதிப்படுத்தணும்.
ம்.
2 பேருடைய குறைந்தபட்சம் பெர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்போ பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். அந்த பிரச்சனையில் அவங்களுக்கு சேர்த்து தாங்க பேசுறாங்க. அந்த மாதிரி போய் மாட்டிக்கிறாதீங்க, உங்க வாக்குகளை இழந்துடாதீங்க, ஜனநாயக உரிமை ஜனநாயக கடமை அப்படின்னு அந்த நேரத்திலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நண்பா நண்பிகளுக்கு சேர்த்தானே பேசுறாங்க.
ம். ம்.
நம்ம அதை தானே பார்க்கணும்.
சார், இப்ப இந்த அறிக்கையுடையதெல்லாம் வந்து வைத்து பார்க்கும்போது இவர் விஜய் யாரை சமாதானப்படுத்த பாக்குறாரு, யாருக்கு இந்த மெசேஜை கன்வே பண்ண பாக்குறாருங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? இப்ப நீங்க பாஜகவுடைய ஆளா இருந்தா ம்.
யாரை பாஜக இப்ப இந்த பிரச்சனை எஸ்ஐஆர் விவகாரத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் கையில் எடுத்து மிகப்பெரிய அளவில் இதை வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ திமுக நேரடியாக ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் போட்டிருக்கிறாங்க, ஒரு வார் ரூம் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அந்த பகுதிகளுக்கு போய் அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய வேலையை செய்கிறாங்க.
ம். ம்.
இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை வந்து இது ஒரு பெரிய வலுவான ஒரு போராட்டமாக மாறிடக்கூடாது.
ம். ம்.
அப்போ இது திசை திருப்பக்கூடிய வேலையை இந்த விஜய் வந்து இந்த மாதிரியான அறிக்கையை கொடுத்துட்டு இருக்காரு.
ம். ம்.
இப்போ பேச வேண்டிய வேலையே கிடையாது. இப்போ பேச வேண்டிய விஷயம் இதுதானா?
ம்.
எஸ்ஐஆருங்கிற ஒரு பிரச்சனை தான் தலையாய பிரச்சனையா, பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ திமுக கூட நீங்க சாடி திமுக பேசி என்ன ஆயிரப்போகுது?
ம். ம்.
இப்போ இந்த பிரச்சனையை முடிப்போம், அதுக்கு பிறகு நீங்க தேர்தல் களத்தில் பேச வேண்டிய விஷயம் எல்லாம் இப்போ பேச வேண்டிய விஷயம் கிடையாது.
ம்.
இப்போ பேசுறாருன்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு, அவ்வளவுதான்.
ம். இல்ல, இது உள்நோக்கமா இல்ல தவறான ஸ்ட்ராட்டஜிகளா இல்ல தவறான வியூகங்களை வகுக்கிறதுக்கான வேலைகளை தவெக பயன்படுத்துதா?
ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது, ஒரு உள்நோக்கம் கிடையாது.
ம்.
பாஜக சொல்வது வேறு குரல்ல அவர் சொல்றாரு, அதிமுக ஒரு குரல்லையும் தவெக ஒரு குரல்லையும் சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
அதிமுக நேரடியாகவே சொல்றாங்க, தவெக கொஞ்சம் மறைமுகமாக சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம். சரி, அதே போல அறிவு திருவிழாவில வந்து முழுக்க முழுக்க தவெகவை திட்டுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஒரு திருவிழா நடத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்க உதயநிதி பேசின அந்த 30 நிமிடங்கள் போனதை நேர்ல போனதா நீங்க சொல்றீங்க. என்ன நடந்துச்சு? அப்படிதான் தவெக விமர்சனம் செஞ்சாங்களா?
அங்கே தவெகவுக்கு எதிர்ப்பான ஏதாவது புத்தகங்கள் அச்சடித்து விற்கிறாங்களா? விஜய் திட்டி ஏதாவது ஒரு கூட்டம் போடுறாங்களா? அங்கே வரக்கூடிய பேச்சாளர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய நலன், சமூக நீதி, தமிழ் மொழி, கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம், நம்மளுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தினமும் ஒரு சிறப்பு பேச்சாளர் எழுத்தாளர்கள் வந்து பேசுறாங்க.
ம். ம்.
அதை தொடர்ந்து அது மாதிரி எல்லா விதமான புத்தகங்களும் விற்குது. விஜயை சித்தரித்து ஏதாவது கட் அவுட் வச்சிருக்காங்களா? விஜய்க்கு எதிரான புத்தகம் போட்டிருக்காங்களா?
ம்.
விஜயை பத்தி ஏதாவது அந்த இடத்துல ஏதாவது பேசியிருக்காங்களா? 30 நிமிஷம் அன்னைக்கு உதயநிதி அவர்கள் பேசினதுல ஒரு நிமிஷம் தான், அதுவும் நேரடியாக சொல்லாம போற போக்குல சொல்லிட்டு போறாரு.
ம்.
அப்ப இதுல எங்கே விஜய் இந்த அதாவது இந்த திருவிழாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுல அது வந்து வைரலா போயிட்டு இருக்கு. உதயநிதி பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் வைரலா இளைஞர்கள் மத்தியில போயிட்டு இருக்கு. அப்ப அதுக்கு என்ன செய்யணும், மடை மாற்றுவதற்காக அதுக்கு ஒரு பதில் சொல்றேங்கிற பேர்ல அறகுறையா பக்கா மாசு பொடி மாசுன்னு ஒரு கதையை விட்டு இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெந்து மேகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு.
அதே போல இன்னொரு விஷயமும் அதுல அந்த அறிக்கையில பதிவு பண்றாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நடத்த முடியாமல் அர்த்தமற்ற வாதத்தை வைத்து விட்டு நீங்க சமூக நீதி பேசுறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு. இதுல முழுக்க முழுக்க வந்து நம்ம திமுகவை தான் அவர் பேர் சொல்லாம திமுகவை திட்டுறாருங்கிறது நல்லா தெரியுது. அதே போல எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, வீழ்த்த முடியாத திமுகங்கிற வீரவசனங்கள்லாம் பேசுறீங்கன்னு இந்த அறிக்கையில அதையுமே மென்ஷன் பண்றாரு. அப்போ இது ஒரு தவறான இது சரியான பாதையில தானே விஜய் போறாரு.
இல்ல, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இல்ல, ஒரு மாநில அரசு எடுத்து நிறைவேற்றி விட முடியாதுங்கிறது முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும்.
அவர் கேட்கறதுல என்ன தப்பு?
தெலுங்கானாவிலையும் பீகார்லையும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சா? பண்ண முடியல. கோர்ட் வரைக்கும் போனாங்க. மத்திய அரசு எடுத்தா தான், அகில இந்திய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தான் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் நிறைவேற்ற முடியும். ஒரு மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதை நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தெலுங்கானாவும் பீகாரும் இருக்கு. இந்த புரிதல் கூட இல்ல, இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம விஜய் பேசுது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு யாரை கேட்கணும்? நீங்க ஒன்றிய பாஜக அரசை நோக்கி கேட்கணும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, இந்தியா முழுவதும் ஜாதிவாரி அடிப்படையில் நீங்க இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்க வேண்டியது உங்க எஜமானரை, உங்க ஓனரை. இங்க வந்து கேட்கக்கூடாது. இதை வந்து பல முறை பல இடங்கள்ல பலரும் பதிவு பண்ணிட்டாங்க. யதார்த்தமும் இதுதான். ஆனா விஜய் இது புரியாம வந்து எல்லாரும் பேசக்கூடிய அதே பொய்யான குற்றச்சாட்டை திமுக மேல திருப்பி அள்ளி எறிகிறார், அவ்வளவுதான்.
சார், அதே போல ஆட்சியில இல்லாதப்ப தமிழ் தமிழ்னு பேசுறதும், தமிழர் தமிழர் என்று அப்படியே தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் அக்கறையோடு நடந்து கொள்வதும் வழக்கமா வச்சிருக்காங்க. அதே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா வேற மாதிரி இருக்கிறதும் ஒரு பதிவு செய்யறாரு. இப்ப நமக்கு என்ன இங்க ஒரு கேள்வி வருது அப்படின்னா, தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் திமுக என்ன செய்தது, இல்ல என்ன செய்யலைன்னு விஜய் ஃபீல் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, நிறைய சொல்லலாம். அதுல ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, தமிழ்நாடு அரசு பணியில வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வெளி மாநிலத்தவர்களும் எழுதலாம், வெளி மாநிலத்தவரும் தமிழ்நாட்டுக்கு அரசு ஊழியராக வரலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருந்தாங்க. யாரு? போன அதிமுக அரசாங்கத்துல. அதிமுக அரசாங்கம் வந்த பிறகு தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி தமிழ்நாட்டில் அரசு ஊழியராவதற்கு தமிழில் கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் எழுதணும்னு கொண்டு வந்தாங்க. அதனாலதான் வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்களுடைய வருகை நிறுத்தப்பட்டது. இல்லாட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல அலுவலகங்கள்ல வந்து நீங்க வெளிமாநிலத்தவர் உட்காந்துருப்பாங்க, அரசு ஊழியர்களாக உட்காந்துருப்பாங்க. ஆனா போன அதிமுக ஆட்சி காலத்தில் சில பேர் உள்ள வந்துட்டாங்க. அதை முதலில் தடுத்து நிறுத்தியதும் திமுக. மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் அது. இதெல்லாம் வந்து திமுக ஒரு பெருமையாக வெளியில சொல்லாத ஒரு விஷயம். ஒரு மிகப்பெரிய அடுத்த தலைமுறைக்கான வேலை வாய்ப்பை ஒரு தடைபடக்கூடிய வேலையை வந்து போன அரசு அதிமுக அரசாங்கம் செஞ்சிருந்தது. அதை வந்து நீக்கியது வந்து திமுக. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களும் ஒரு நூலகங்கள், லைப்ரரி கட்டப்பட்டது. இப்படி எத்தனையோ விஷயங்கள் அடிக்கிட்டே போன நிறைய இருக்கு. போன திமுக ஆட்சியில் கலைஞர் இருக்கப்ப செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய அளவுல ஒரு மாநாடு நடத்துது. தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தது திமுக தான். இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, நிறைய போட்டுக்கிட்டே போலாம். இது எதுவுமே தெரியாம இப்போ உள்ள சூழ்நிலையில கூட இந்த அரசாங்கம் வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலைங்கிறது உறுதி செய்த திமுக அரசு. இந்த அடிப்படை எந்த புரிதலும் இல்லாமல் விஜய் வந்து திரும்ப திரும்ப
இல்ல, அதான் எந்த பேஸ குறிச்சு அவர் இந்த விஷயத்தை
இது வந்து சங்கிகள் சொல்ற வார்த்தை, இது சங்கிகள் சொல்ற வார்த்தை. அந்த வார்த்தையை அப்படியே பயன்படுத்தார் விஜய். தமிழ்நாட்டை திமுக விட தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் யார் செஞ்சிருக்கிறா, என்ன செய்யல, ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. நான் சொன்ன அந்த ஒரு விஷயம் பார்த்தாதா மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வேலையை திமுக துணிச்சலோட செஞ்சுச்சு. போன அதிமுக அரசாங்கத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில வேறு மாநிலத்தொருத்தர் கொண்டு வந்து வீசியா போட்டாங்க, சூரப்பான்னு சொல்லி ஒருத்தர் வீசியா போட்டாங்க. அதுக்கு மிகப்பெரிய வழக்கு போட்டு பிரச்சனை, அது போராட்டத்தை நடத்தி திமுக தமிழ்நாட்டின் உரிமை தமிழர்களுக்கு வேண்டும்ங்கிறதுல தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. இன்னைக்கு மூன்று மொழி கொள்கையை கொண்டு வந்தா தான், ஏத்துக்கிட்டா தான் உங்களுக்கான நிதியை கொடுப்போம்னு ஒன்றிய அரசு நிப்பாட்டி வச்சிருக்கு. முடியவே முடியாது. இருமொழி கொள்கை தான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. ஏன்னா மூணு மொழி கொள்கை வந்து தமிழுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வந்துடும், நம் தாய்மொழி அழிஞ்சிரும். மூன்று மொழியை ஏற்றுக்கொண்ட பல மாநிலங்கள் தாய்மொழி இழந்திருக்கு. நீங்க அதுக்காக போராடிட்டு இருக்கு. 5000 கோடி ரூபாய் பணம் தர மாட்டேன்றாங்க, நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை நடத்திட்டு இருக்கு திமுக. இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியுமா என்னங்கிறது நமக்கு தெரியல. எந்த அடிப்படை அரசியல் அறிவும் இல்லாம புரிதலும் இல்லாமல் சங்கியில் சொல்லக்கூடிய அதே வார்த்தையை விஜய் இங்க வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதா வெட்ட வெளிச்சமா தெரியுது.
சரி சார், இப்ப அதுதான். இப்ப இதுல இன்னொரு கேள்வி, முக்கியமான கேள்வி வருது. என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி விஜய்க்கு தெரியுமோ தெரியாதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறீங்க. ஆனா அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்கு, ஒரு பெரிய படைபலம் இருக்கு. இப்ப அவர்களுக்கு இந்த மெசேஜ் வந்து என்னவா கன்வே ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அது வந்து அதைத்தான் சொல்றோம், படிங்கடா படிங்கடா, வரலாறு தெரிஞ்சுக்குங்கடா, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை புரிஞ்சுக்குங்க, நம்ம எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கிறோம், இன்னைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலையா இருக்கு, ஒன்றிய அரசுக்கு
அதை உணர்ந்திருப்பார்ல, நம்ம ஒரு தவறான செய்தியை தான் சொல்றோம், நம்ம பின்னாடி லட்சப லட்சப கோடிக்கணக்கான ரசிகர்கள் மக்கள்கள் இருக்காங்களே, தொண்டர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு தவறான தகவலை கொடுக்குறோங்கிற அந்த
அவங்களுக்கு புரியாது. இவர் சொல்ற தவறான தகவலுங்கிறதே அவங்களுக்கு முதல்ல புரியாது. தளபதி சொன்னா சரிதான், அவர் எப்படி ஒரு படத்துல வந்து
இல்ல அதுதான், இது என்ன கன்வே ஆகும், என்ன மாதிரி ரிசல்ட் கிடைக்கும்,
அடுத்த தலைமுறையினரை மடைமாற்ற வேலையை, அவர்களுடைய மூளையை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை விஜய் செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு தலைமுறையவே தற்கொலையிலாக்கக்கூடிய வேலையை விஜய் செய்கிறாரு அப்படிங்கறதான் எங்களுடைய மாதிரியான ஆட்களுடைய வருத்தம். விஜய் நம்ம தொடர்ந்து எதிர்க்கிறோம், தொடர்ந்து பேசுறோம் அப்படின்னா ஒரு தலைமுறையினரை சிந்திக்க விடாமல் ஒரு முடக்கக்கூடிய வேலையை விஜய் செய்யறாரு அப்படிங்கறது நாம என்ன சொல்றோம்னா, நாம சொல்றது எல்லாமே உண்மையா பொய்யாங்கிறத போய் அவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த அந்த விஷயத்துக்கு ஸ்பேஸ் கொடுங்க. திமுக என்ன சொல்றதுன்னா, நீங்க எல்லா விதமான சித்தாந்தத்தையும் படிங்க, எல்லா விதமான அரசியலும் தெரிஞ்சுக்குங்க, அதுல உங்களுக்கு எந்த அரசியல் தெளிவா வருதோ அந்த அரசியல் எடுத்துக்கங்கன்னு திமுக சொல்லுது. நான் சொல்றது மட்டும் தான் கேட்கணும்னு சொல்றதுதான் இங்க ஆபத்தா இருக்கு. இதைத்தான் நம்ம சொல்றோம். நீங்க வந்து அரசியல் விஜய் சொல்ற அரசியலையும் நீங்க சொல்ல எடுத்துங்க, திமுக சொல்ற அரசியலையும் நீங்க எடுத்துங்க, நீங்க ரெண்டையும் வந்து மேட்ச் பண்ணி பாருங்க. யார் சொல்வது சரி இருக்கு, யார் சொல்றது வரலாறு இருக்கு, யார் சொல்றதுல உண்மை இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இப்ப அதைத்தானே சொல்றோம். நீங்க ஒரு கூட்டத்தை நீங்க மூளையை மழுங்கடிக்கக்கூடிய வேலையை விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
இந்த சினிமா கவர்ச்சி, சினிமா பாடல், சினிமா ஆட்டத்தை வைத்து அரசியல் தெரியாத கூட்டமாக ஆக்கக்கூடிய வேலையை விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்றோம். இதுதான் ஆபத்தான அரசியல்.
இப்போ அதே போல சார், இப்போ அந்த அவர் நடிக்கக்கூடிய அந்த கடைசி படத்துடைய அந்த அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் போல தான் அந்த ரசிகர்கள் வந்து அந்த கொண்டாடுவது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிறாங்க. இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் அந்த வீடியோக்கள்லாம் பார்க்குறப்ப வந்து பட்டாசை வச்சுக்கிட்டு சுற்றுறது அந்த போஸ்ட் முன்னாடி அந்த மாதிரிலாம் நடக்குது. இப்போ நீங்கள் அரசியலுக்கு முழுமையாக வந்துட்டீங்க, ஆளுகின்ற கட்சியும் எதிர்க்கிறீங்க, ஒரு அறிக்கைகள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப இந்த கடைசி படத்துக்கான ஒரு சில கட்டுப்பாடுகளை விஜய் வைத்திருக்கலாம்ல, ஏன் அந்த இடத்துல தவறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்ல, அரசியல் கட்சி ஆரம்பிச்சது
ஏன் அதை வந்து இப்போ அவர் வியாபாரமா வியாபாரத்தையும் பாக்குறாரு, அரசியல அரசியலா பாக்குறாராங்கிற ஒரு
இல்ல, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பிறகு வந்த முதல் படம் கோட். அந்த படத்தில் முதல் பாடல் காட்சியில் கையில் பீர் பாட்டிலோட தான் வருவார். அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலுங்கிறதும் சினிமாங்கிறது ஒண்ணுன்னு நினைக்கிறாரு. அரசியல் களம் வேற, சினிமா களம் வேறங்கிறது அவருக்கு ஒன்றும் புரியல. அதனாலதான் ரெண்டையும் ஒன்றா தான் பாக்குறாரு. அதனாலதான் வைப்பு, பொடி மாசு, முட்டை மாசு, கட்சி அப்படின்ற சினிமா வசனங்கள்லாம் அரசியல் மேடைகள்லையும் பேசிட்டு இருக்காரு. அவர் விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த பாகுபாடே அவருக்கு தெரியல.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.